ஆகாயம் இத்தனை நாள் மண் மீது வீழாமல் என அப்படியே தூணாக தாங்குவதும் காதல் தான் அப்படின்ட்டு என்னதான் வந்து அந்த பாட்டில் வந்து அப்படியே ஓவர் எக்ஸாசரேட் பண்ணி வச்சுருந்தாலும் கூட பல நேரங்களில் அது உண்மைதான். குண்டூசி கையில் தந்தால் கிணறை தோண்டிவிடும் என பறவைகள் வந்து வேலிகளை வேலிகள் வந்து பறவைகளை வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு கட்டத்தில் உண்மையான லவ் அப்படிங்கிறது வந்து அதுக்காக என்ன வேணாலும் செஞ்சிடலாங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உந்து சக்தியை, ஒரு பயங்கரமான மோட்டிவேஷனை வந்து கொடுத்துருக்கு. காதலுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் எஸ், இந்த உலகம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேமிலி செட்டப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுக்கான காரணங்கிறது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காதல் தான். இன்றைக்கி உலகத்தில் மனுஷன் வந்து எதுக்காக சம்பாதிக்கிறான்னா அவனுக்காக சம்பாதிக்கிறத விட அவங்க கூட இருக்கவங்களுக்காக சம்பாரித்து சேர்த்து வச்சு சேர்த்து வச்சுட்டு போகணுங்கிறதுக்காக சம்பாதிக்கிறது தானே அதிகம். அப்போ அது எல்லாமே காதல் தானே. இங்கே எல்லா காதலையும் விட வந்து முக்கியமாக ஒரு ஆணும் பெண்ணும் காதலிச்சுக்கிறது அப்படிங்கிறது விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணுக்காக ஆணும் ஆணுக்காக பொண்ணு என்ன வேணாலும் செய்கிறாளே, எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறாங்கல்ல. காதல் மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா தயவு செய்து ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள். எப்படியாவது தன்னுடைய கணவர் திரும்பி வந்துடணும்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு அவங்க எதுக்காகவும் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. மண் சோறு சாப்பிட்றதுலேருந்து என்ன எல்லா விதமான, அப்போ தான் எல்லா விதமான கோயில்களுக்கும் போக ஆரம்பிப்பாங்க, மஸ்ஜித்துக்கு போக ஆரம்பிப்பாங்க, சர்ச்சுக்கு போக ஆரம்பிப்பாங்க இல்லை. அதே மாதிரி ஒரு மனைவியை காப்பாற்றுறதுக்காக கணவன் வந்து எவ்வளவு பெரிய தன்னுடைய சொத்தையை அழித்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற முதற்கொண்டு விஷயங்களை வந்து அந்த கணவன் செய்வான் தானே. ஸோ அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு பாசம், அந்த அது மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த எமோஷ்னல் ஃபீல், அதனால தானே இந்த உலகத்தில் வந்து எல்லாமே இயங்கிட்டு இருக்குது. மனுஷங்கள்லாம் அதில் தானே ஓடிக்கிட்டு இருக்கோம். சும்மா அந்த மெட்டீரியலிஸ்டிக் திங்க வச்சுக்கிட்டா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மெட்டீரியலுங்கிறது எனக்கு பிடிச்ச ஒரு ஆளுக்கு வந்து சந்தோஷம் தருங்கிறனால தானே இது இந்த கதை எல்லாமே இல்லை. That's a matter. So இன்றைக்கி அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த லவ் is love bombing அப்படிங்கிறது. லவ்னா என்ன? பியூரான லவ். ஓகே, லவ் பாம்பிங்னா என்ன? ஒரு நார்சிஸ்ட் மாதிரியான, அதாவது நம்ம ஏமாற்றக்கூடிய நார்சிஸ்ட் பர்சனாலிட்டி மாதிரியான ஆட்கள் செய்யக்கூடிய ஒரு நாடகம், நாடக காதல்ங்கிற மாதிரி வந்து இது ஒரு நாடகம். இதில் வந்து எந்த விதமான காதலும் இருக்காது. இது வந்து முழுக்க முழுக்க காதல் மாதிரியே இருக்கும். ஆனால் இது ஒரு டூப்ளிகேட். இது நம்மளை ஏமாத்துறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு ட்ராப்பு. மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான், பொறி வச்சு பிடிச்சிருவாங்கிற மாதிரி தான் இது இல்லையா? இந்த ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். What is that அப்படிங்கிறத பார்த்தலாமா? Welcome to the human expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. Yup, first விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உண்மையான லவ் அப்படிங்கிறது it should not be in a too extreme.
அதாவது பயங்கரமாக வந்து காலில் விழுகிறது, கையில் விழுகிறது, கையை கிழிச்சிக்கிறது, காலில் கிழிச்சிக்கிறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, ஐயோ உனக்காக நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு போட்டு பைத்தியம் மாதிரி வந்து நடந்துக்கக்கூடிய விஷயங்கிறது உண்மையான காதலாக கண்டிப்பாக இருக்கவே முடியாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க அதை. அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. இந்த சினிமாலெல்லாம் வந்து அப்படியே அப்படி காட்டிக்கிட்டு இருக்காங்க, அப்படி ஒன்று இருக்கவே இருக்காது. ஆக்சுவலி அப்படியே ஓவர் எக்ஸைட்டடாக அப்படியே போட்டு நம்மளை வந்து அப்படியே நமக்கே ஒரு பயமாக இருக்குது, நீ விட்டுறா சேர்றா லவ்வாவது பண்ண என்னை விட்டுறா, எதுக்குடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரீமாகவும் இருக்காது. திடீர்னு பார்த்தா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க அதே பர்சன் தான் என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு விட்டு போயிடுவாங்க. ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் let the miss me, எனக்கு நான் இல்லைன்னா அந்த லைஃப் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்க, தலைமறைவாயிருவாங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, ஃபோன் சுவிட்ச் ஆஃப், என்ன பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் இருக்காது, இல்லை நம்மளை பிளாக்கே பண்ணிடுவாங்க திடீர்னு. அப்புறம் திடீர்னு அப்பியர் ஆவாங்க, அப்பியர் ஆனால் திருப்பி அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஹை எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய அப்படியே ஓவராக வந்து அப்படியே எக்ஸைட்மெண்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடிய அதீதமான எக்ஸைட்மெண்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, இடையில இடையில அந்த மாதிரி வந்து திடீர்னு விட்டுட்டு போகக்கூடிய அந்த மாதிரியான விஷயமா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே இல்லாமல் எது ரொம்ப நியூட்ரலாக இருக்குதோ அதுதான் உண்மையான லவ். ரொம்ப நாகரிகமாக, ரொம்ப ஜென்டிலாக, ஈவன் அது எந்த அளவுக்கு ஜென்டிலாக இருக்கோ அது அந்த அளவுக்கு டீப்பாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப அசெப்ட் பண்ணிக்கிறதுக்காக வெயிட் பண்ணக்கூடிய நேரமாக, ஏன்னோ நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், உனக்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ட்ராப்பில் மாட்ட விடாமல் அங்கேயே நம்மளோட எமோஷன்ஸ்க்கு அங்கேயே அட்ரஸ் பண்ணி அட்ரஸ் தர்ற மாதிரி, அங்கேயே ஒரு ஸ்பேஸ் தர்ற மாதிரி வெயிட் பண்ணி, you know லாயலாக ஜென்டிலாக ட்ரை பண்ணி இருக்கக்கூடியதான் லவ். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் இருக்கிறதுங்கிறது லவ் பாம்பிங். உங்களை ஏதோ ஒரு ட்ராப்பில் வந்து நீங்கள் மாட்ட போகிறீங்க, உங்களை மாட்ட வைக்க போகிறாங்கன்னு அர்த்தம். They are very toxic, you need to understand. It's matter. ஆமாம், இந்த பழுது தான் உனக்கு என்ன ஆனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஆளுது. உன்னைய நான் விட்டுட்டுலாம் போக மாட்டேன், அவ்வளோதான். என் உயிர் போட்டோம், என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போவேனா நான் என்ன சாதாரண நினைக்கிறியா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கிட்ட கிளம்பிடுவாங்க இல்லையா? It's matter. திடீர்னு அப்புறம் சம்மந்தமே இல்லாமல் எனக்கு ஒர்க்கு இருந்தது, அதான் என்னால் ஒன்றும் கான்டாக்ட் பண்ண முடியல, அது எல்லாமே போய். சுச்சுவேஷன் அப்படிங்கிறது மனுஷங்களை டிஃபைன் பண்ணுறதே கிடையாது. மனுஷங்க தான் சுச்சுவேஷனை டிஃபைன் பண்ணுறாங்க. இந்த சுச்சுவேஷன்ஸை உருவாக்குறதுங்கிறது மனுஷங்க தான். அதனால தான் ஒரே டிஃப்ர ஒரே சிமிலர் சுச்சுவேஷன்லேருந்து வர்றவங்க ஒருத்தவங்க ஒன்றும் இல்லாமல் போகிறாங்க, இன்னொருத்தவங்க அந்த சுச்சுவேஷனையே மாற்றி பெரிய அளவில் வர்றாங்க. எப்படி மாற்ற முடியுது? It's all about what is their intention. அவங்களுடைய நோக்கம் அப்படி தான் இருக்குது. அவங்களுடைய நோக்கம் தான் காரணமே ஒழிய, அவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு நினச்சிருக்கிறாங்க, அதனால பேசாமல் இருக்காங்க, அதுதான் காரணமே ஒழிய அவங்க வந்து உண்மையிலே சுச்சுவேஷனால் வந்து உங்கள்கிட்ட பேசாமல் இல்லை. You need to understand. சுச்சுவேஷனில் பேசாமல் இல்லைன்னா ஒரு வாரமாக என்ன சுச்சுவேஷன், என்ன சுச்சுவேஷன், உன்னை யாரும் கடத்தி அதை கிட்னி கிட்னாப் பண்ணி வச்சிருந்தாங்களா ஏன்னா அப்படி இருக்காதுல்ல. இல்லை எனக்கு பிஸ்னஸ், இல்லை எனக்கு என்னோடய வேலை அதிகம், இல்லை என்னோடய ஃபேமிலியில் மென்டல் டார்ச்சர், அப்படி இப்படி. ஏன் நைட் மெசேஜ் பண்ணுறதுக்கு என்ன?
பண்ண மாட்டேன், கேட்டால் இல்லாத சீன் போடுவேன் இல்லையா? So this could not be the right love, it could be the love bombing only. Okay, ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது நோ ஃபீல் ஆஃப் கம்பல்ஷன். நமக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு இயல்பான ஒரு லவ் பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பல்ஷன் இருக்காது நம்மக்கிட்ட. அந்த ஒரு வாலண்டியராக நம்ம அந்த விஷயத்தை செய்யணும்னு தான் நமக்கு தோணுமே தவிர அந்த ஒரு இறுக்கமான ஒரு கம்பல்ஷன், வேறு வழியே இல்லை, இந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும், ஏன்னா செய்யாட்டி ஒரு பெரிய பிரச்சனையாகி போயிடும், அவங்க அவங்க வந்து ஏதாவது பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி எந்த விதமான கம்பல்ஷனுமே அதில் இருக்காது. You can feel you can feel more free. ரொம்ப அழகாக இருக்கும் அது. That's a matter. Okay, no insecurity. உண்மையிலேயே வந்து ஒரு சரியான காதல் அப்படிங்கிறது அவங்க பக்கத்தில் நம்ம உட்காந்துருக்கும் போதும், அவங்க கான்டாக்டில் நம்ம இருக்கும் போதும், ஈவன் கான்டாக்டில் இல்லாமல் அவங்க தூரமாக இருந்த போதும் கூட அவங்க நினச்சி பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு செக்யூர்டு ஃபீல் வரணும். ஓகே, நமக்காக ஒருத்தவங்க இருக்கிறாங்க, இல்லை எங்கே போனாலும் நமக்காக ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க கண்டிப்பாக நம்ம இப்போ கால் பண்ணால் அவங்க நமக்காக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, அவங்க நமக்காக வருவாங்க, நமக்காக என்ன வேணாலும் செய்கிறதுக்கு, நம்மளை பார்த்துக்கிறதுக்கு, நம்மளை வந்து லீட் பண்ணுறதுக்கு, எல்லா விதமான இது விஷயங்களையும் நமக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு, நமக்கான ஒரு பியூர் லவ் கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வருமே தவிர அந்த மாதிரி ஒரு கதகதப்பான ஒரு வார்மிங் ஃபீல் அப்படிங்கிறது, அந்த மாதிரி ஒரு செக்யூர்டு ஃபீல் தான் வருமே தவிர never be like you know ஒரு இன்செக்யூரிட்டி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் we will never experience. இன்செக்யூரிட்டினா என்னது? அவங்கக்கிட்ட போகிறதுக்கே நம்ம பதட்டமாக இருக்கிறது. ஐயையோ இந்த விஷயத்துக்கு போய் அவங்க என்ன பண்ணுவாங்களோ, அந்த விஷயத்துக்கு என்ன சொல்லுவாங்களோ, இதுக்கு வேறு இப்போ எல்லாத்தையும் நோண்டி கேட்பாங்களே. ஒரு ரெண்டு நாள் நம்ம வந்து அவங்கள பெருசாக மீட் பண்ணாமல் இருந்துட்டோம்னா இந்த ரெண்டு நாளும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிட்டதுலேருந்து அவங்க என்ன பேசுனாங்க, இவங்க என்ன பேசுனாங்க, இது எல்லாத்தையும் சொல்லணுமே. இப்படி சொன்னால் ஒரு வேளை இதை இப்படி சொன்னால் இதை அப்படி சொன்னால் வந்து இவங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களேங்கிற அந்த இன்செக்யூரிட்டி அப்படிங்கிறது அவங்க கூட இருக்கும்போதே நமக்கு வரக்கூடிய இன்செக்யூரிட்டி வந்ததுன்னா அது கண்டிப்பாக லவ்வாக இருக்க முடியாது. அது ஒரு ஃபேக் லவ், அது லவ் பாம்பிங்காக தான் இருக்க முடியும். That's a matter. No to hide. இந்த லவ்ங்கிறது எப்படி தெரியுமா இருக்கும்? It it would be in a core understanding. நீங்கள் உங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்க எந்த விஷயத்தையும் நீங்கள் அவங்ககிட்ட ஹைட் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப ஜென்ரலாக, ரொம்ப இயல்பாக, ரொம்ப ஓப்பனாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் ஹார்ட்டாக வந்து அவங்கள அவங்கக்கிட்ட நீங்கள் ஓப்பனாக ஷேர் பண்ண முடியும். அந்த அளவுக்கான கான்ஃபிடென்ட்டாக அவங்க உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எந்த விஷயத்தை வேணாலும் உங்களோட மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து உங்களால் சொல்லிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களாக வந்து இருப்பாங்க. மேட்டர். அப்படி ஹைட் பண்ணுங்கிற அவசியமே இருக்காது. ஆனால் லவ் பாம்பிங் பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம அப்படியே திணறுவோம். ஐயோ இது சொன்னால் எதாயிடுமோ, இதை சொன்னால் ஆயிடுமோ, இதை இந்த நேரத்தில் சொன்னால் இதாயிடுமோ, இதை அந்த நேரத்தில் சொன்னால் எல்லாத்தையுமே ஆர்டிஃபிஷியலாகவே பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது.
அப்படியே பார்த்து பார்த்து பண்ண வேண்டியது இருக்கும். எரிச்சலாக இருக்கும் நமக்கு. அப்படியே அது அந்த உள்ளே போயிட்டு வெளில வரக்கூடிய அந்த ஃபீலிங்கே வந்து அப்படியே நமக்கு அப்படியே டென்ஷன் ஆயிரும் நமக்கு. பப்ளிக் எக்ஸாமில் கூட நான் எவ்வளோ டென்ஷன் ஆனதில்லடா, ஏன்னா ஆளை விட்றா சாமிகளா அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்ததுன்னு சொன்னால் it would be the love bombing. Never to prove yourself. நான் அன்பாக தான் இருக்கேன், நான் பண்பாக தான் இருக்கேன், நான் பாசமாக தான் இருக்கேன், நான் கமிட்மெண்ட் சென்ஸோடு தான் இருக்கேன், நான் உனக்காக தான் இருக்கேன், இன்னும் எத்தனைக்காக தான் இருக்கேன், நான் எல்லாத்தையும் உட்காந்து டெய்லி உட்காந்து இதை ஒரு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நீ என்னைய நம்பலாம், நான் வந்து உனக்கு லாயலாக இருக்கிறேன், நான் யார் கூடயும் ஓடி போயிட மாட்டேன், நான் யாரையும் விட்டு ஓடி போயிட மாட்டேன், நீ என்னைய நம்பலாம். டெய்லி உட்காந்து பாவ மன்னிப்பு கேட்டு சத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லி உட்காந்து ஏதோ பைபிளை சத்தியம் பண்ணுற மாதிரி சத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்ன தாய் மேல் ஆணை தமிழ் மேல் ஆணைங்கிற மாதிரி உட்காந்து சத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இவங்ககிட்ட. அப்படி இருந்ததுன்னு சொன்னால் அது கண்டிப்பான லவ்வாக இருக்கவே முடியாது. அங்கே உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்கான நெசசிட்டியே ஒரு அவசியமே அங்கே இல்லாத அளவுக்கு இருக்கும் ஒரு பியூர் லவ்ங்கிறது. ரொம்ப அழகாக இருக்கும் அது, இல்லை அப்படியே ஜாலியாக இருக்கும். அங்கே இதெல்லாம் ஒரு விஷயமாவே இருக்காது. நம்ம அங்கே ப்ரூவ் பண்ணுங்கிற நம்ம எங்கேயோ போயிருப்போம் ஆக்சுவலி. உட்காந்துட்டு உட்காந்துட்டு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படியே ஏன்னோ உட்காந்துட்டு இந்த மாதிரியான ஆட்கள்லாம் என்னவோ அந்த what is that, இந்த லாக்கரை வந்து லாக் பண்ணிட்டு தொங்கி பார்க்குற மாதிரியான கதை தான். அந்த மாதிரி தொங்கி பார்க்கணுங்கிற அவசியமே இருக்காது. அங்கே அப்படியே இயல்பா அப்படியே ரொம்ப அழகாக நேச்சராக வாவுன்றது எவ்வளோ சூப்பர் ஃபீலிங் தெரியுமா? அதனால தான் இந்த உலகங்கிறது கடந்து தவிக்குது அந்த விஷயத்துக்காக. That's a matter. And no blame shifting. இந்த கோர்ட்டில் வாதாடுற மாதிரி இருக்கும் இந்த லவ் பாம்பிங்கிறது, இந்த ஃபேக் லவ்லாம். எப்படின்னா, நான் தவறு செய்யவில்லை, குற்றம் நடந்தது என்ன, இதை இந்த எவிடன்ஸ் இருக்குது, இந்த ஆதாரம் இருக்குது, இது என்னடா கோர்ட்டா இல்லை வேறு எதுவும் மாட்டாது உட்காந்துட்டு இப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து அந்த பிளேம் ஷிஃப்டிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லா விதமான விஷயங்களையும் நம்ம தான் டார்கெட் பண்ணப்படுறோம் அப்படிங்கிறது நமக்கே ஃபீல் ஆகும். ஐயோ இப்போ இதை இவங்க செஞ்சுருக்காங்களே, இவங்க செஞ்சதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லுவாங்களே, இப்போ எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், அவங்க செஞ்சாலும் நான் தான் காரணம், நான் செஞ்சாலும் நான் தான் காரணம். இதுதான் ஃபேக் லவ். ஏன்னா அங்கே பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னு சொன்னால், நம்ம ஒருவேளை உண்மையிலேயே நம்ம கான்சியஸாகவே தப்பு செஞ்சுருந்தாலும் கூட அதை வந்து உண்மையான லவ் அந்த மாதிரியான பர்சன் கிட்ட, லவ்வபிள் பர்சன் கிட்ட நம்மளால் சொல்ல முடியும். அவங்க சொல்கிறதுக்கான ஃப்ரீடம் இருக்கும், அந்த தைரியம் இருக்கும், அந்த கான்ஃபிடென்ட் இருக்கும் நமக்கு. அப்படி இருக்கும்போது நாம் அதை வந்து ஈஸியாக வந்து அவங்கள்ட்ட சொல்ல முடியும். எந்த விதமான அந்த பிளேம் ஷிஃப்டிங்கும் இருக்காது. Which means நம்ம தப்பு பண்ணியிருக்கோன்னா அதை அவங்களால சொல்ல முடியும், அதை அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நம்மளை வந்து ப்ளேம் பண்ண மாட்டாங்க. அவங்க தவறு பண்ணாங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஜென்யூனாக ஜென்டிலாக சாரி கேட்பாங்க. ஜென்டிலான சாரியாக இருக்குமே தவிர nothing else, which is very very important thing. Okay, And can feel lovable. ம் இது என்ன கதை தெரியுமா? ஒரு பியூரான லவ்வை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே தேவைப்படுறது இது. பல பேர் அனுபவிக்காமல் அந்த ஃபேக் லவ்வில் மாட்டிக்கிட்ட பல பேர் வந்து அனுபவிக்காமல் இருக்கிற விஷயம் தான் இதெல்லாம். என்ன தெரியுமா? அந்த ஒரு லவ்வபிள்ங்கிற ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, மீன்ஸ் I am loving அப்படிங்கிறது வேறப்பா இல்லை. நான் வந்து ஒருத்தவங்களுக்கு அன்பை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கான கான்ட்ரிபியூஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கு நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எல்லா விதமான கதையும் வேறு. அவங்களுக்கான எமோஷன்ஸ்க்கான ஸ்பேஸ் கொடுக்குறேன், ஃப்ரீடம் கொடுக்குறேன், அதெல்லாம் ஓகே. எனக்கு அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, you know என்ன ஒருத்தவங்க வந்து அந்த மாதிரி ஒரு அன்பில் வந்து அவங்க நினைய வைக்க ரெடியாக இருக்கிறாங்க, என்ன என் மேலே ஒரு முழு அன்புங்கிறத அவங்க வச்சுருக்கிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, ஈவன் ஆஃப்டர் the மேரேஜாக இருந்தாலும் கூட, you know அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த அந்த ஒரு ஃபீலை வந்து அனுபவிக்கிறது ரொம்ப அழகானது எனக்காக. You know அப்போ நம் நம்மளுடைய நம்மளுடைய செல்ஃபையை நம்ம ரொம்ப வேல்யூ பண்ணுவோம்ல, நம்மளே நம்மளை வந்து லவ் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ பரவாயில்ல போல, நம்மளை ஒரு ஒரு மாதிரி ஆள் தான் போல இல்லை அப்படிங்கிற மாதிரி. That how it is. Okay, no prolonged unresolved conflict. எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு தீராத ஒரு சண்டைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்காது. அந்த added on add on add on ஆகிட்டே போய்கிட்டு இது ஒரு சண்டை, இந்த சண்டைக்கு ஒரு அரை மணி நேரம் சண்டை போடுவோம், அடுத்த ஒரு சண்டை இதுக்கு ஒரு அரை மணி நேரம், இந்த சப்ஜெக்ட் இதுக்கு ஒரு அரை மணி நேரம், இப்படியே வந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் மீட் பண்ணுறோன்னா அதில் அந்த ரெண்டு மணி நேரமுமே வந்து அந்த அன்ரிசால்வ்டு கான்ஃப்ளிக்டை பற்றி பேசி, தீராத அந்த சிக்கல்களை பற்றி பேசி, தீராத சண்டைகளை பற்றி திரும்பி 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 அதையே பேசி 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 அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் அதை அப்படியே ட்ராக் பண்ணிக்கிட்டே போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது இருக்கவே இருக்காது. ஒரு உண்மையான லவ்வில் வந்து அந்த சுச்சுவேஷன் இருக்கவே இருக்காது. அப்படி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் டார்கெட் பண்ண போடுறீங்க அந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு. சரி, இப்போ என்ன தான் சொல்ல வர அதை சொல்லு முதல்ல. என்ன இந்த பிரச்சனைக்கு இந்த முடிவு வேணுமா? சரி ஓகே, இந்த முடிவு தானே, ஓகே இந்த சொல்யூஷன் உனக்கு ஓகே ஃபைன் தானே, இதை நான் செஞ்சிடுறேன் விடு அப்படின்னு சொன்னாலும் அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, ஏன் அப்போ நீ எனக்காக தான் செய்வியா, நீ அதை ரியலைஸ் பண்ணி செய்ய மாட்ட, இப்படி ஒன்று, நீ அதை புரிஞ்சுக்கணும், நீ அதை ரியலைஸ் பண்ணணும், புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும். இந்த புரிஞ்சுக்கணுங்கிற வார்த்தையை கேட்டு கேட்டு நம்ம காதே வலிச்சு போயிடும். என்னதான்டா உங்கள் கதை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ சரி ஓகே, நான் எனக்கு எனக்கு புரியுது, I'm I'm ready I'm ready yes I'm ready. நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து எஸ் இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, இனிமேல் இந்த விஷயத்தை செய்ய மாட்டேன், ஃபைனா? இல்லையே, கான்ஃபிடென்ட் கம்மியாக இருக்குது, இன்னும் நீ இதில் நிறைய புரிஞ்சுக்க வேண்டியது, ஏமாத்துற இந்த மாதிரி இப்படி ஒரு பிரச்சனையை முடிக்கவே விடாத அளவுக்கு ட்ராக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. That kind of a fake love, that kind of a love bombing. இது இதுக்கெல்லாம் மாட்டிக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சது உங்கள் சீன்.
I think இப்போது நீங்கள் இன்னொருத்தவங்க உங்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு, அவங்க நீ உங் நீங்கள் வந்து அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு, ஈவன் ஆஃப்டர் the மேரேஜுக்கு அப்புறமும் உண்மையிலேயே வந்து உங்களுடைய ஸ்பௌஸ் மேலே வச்சுருக்கிற, அவங்க உங்கள் மேலே வச்சிருக்கக்கூடியதுங்கிறது லவ்வா இல்லை லவ் பாம்பிங்கா அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த விஷயத்தை வச்சு நீங்கள் வேலிட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை லவ் பாம்பிங் இருந்தால் தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள், அது கடைசி வரைக்கும் நீடிக்காது. அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷத்தை தராது. அது கடைசி வரைக்கும் நீங்கள் இப்போ எப்படி வந்து ஒரு டென்ஸ்டான ஒரு மனநிலைமையில் அது நினச்ச உடனே வந்து ஐயோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து இரிட்டபிளான ஒரு ஒரு பயங்கரமான இரிட்டபிளாக இருக்கோ, அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருக்க போகுது. உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, அதில் கஷ்டப்படுறதா என்னோடய விதி, நான் அப்படி தான் செய்வேன்னா வச்சுக்கோங்க, கஷ்டப்படுங்க. இல்லை நான் இதுலேருந்து வெளில வரணும்னு நினச்சேன்னா வெளில வந்துடுங்க. உங்களால் வெளில வர முடியல, just call for the online counselling. நம்ம அதை அனலைஸ் பண்ணலாம். What is ஸ்டாப்பிங்கிறத அனலைஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தடுத்துக்கிட்டு இருக்குது, அது என்னங்கிறத அனலைஸ் பண்ணலாம். We can go more. Okay, thank you so much for your Rajkumarpa. Thank you so much for your time from uh, the Human Expert Tamil YouTube channel. That is what.